இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு ஜோதிட தாள்களையும் ரொம்பவே அதிரடியான ஆன்மீக தாள்களையும் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த ஆறாவது மாதமான ஜூன் மாதம் ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் மிகவும் முக்கியமான மாதமாக கருதப்படுது. காரணம் என்னன்னா, இந்த ஜூன் மாதத்தில் ஆன்மீக ரீதியான முக்கியமான நாட்களும் வரும், ஜோதிட ரீதியாக முக்கியமான சம்பவமும் நடக்கும். அதனால் இந்த ஜூன் மாதம் முக்கியமான மாதமாக கருதப்படுது. இந்த ஜூன் மாதத்தில் ஆன்மீக ரீதியான முக்கியமான நாளானது வர இருக்கு. அது என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூனுடைய 25ஆம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் வந்து மூன்றாவது மாதமான ஆணியுடைய 11ஆம் நாள், கிழமை புதன்கிழமை. அன்னைக்கு என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? அன்னைக்கு அமாவாசையானது வருது. வரக்கூடிய அமாவாசை ஆணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. அதனால் ஆன்மீக ரீதியான மிக முக்கியமான நாளாக இந்த நாள் கருதப்படுது. இந்த நாள் அன்னைக்கு இந்த அமாவாசையில் கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்கள் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்னங்கிறத வந்து ஷேர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கிறேன். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசிக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்களோட ராசிக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமாங்கிறது கிரகங்கள் மூலியமாக தான் சொல்ல போகிறேன். அதனால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி இந்த அமாவாசை சாதாரணமாக வராமல் புதன்கிழமை அதுவுமாக வருது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப புதன்கிழமை இந்த அமாவாசை வர்றதுனால இந்த அமாவாசை வந்து ஒரு சக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுது. ஸோ இந்த சக்தி வாய்ந்த அமாவாசை அன்னைக்கு உங்கள் ராசிக்காரங்க இப்போ நான் சொல்கிற இதை மட்டும் மறக்காமல் செய்தீங்கன்னா உங்களோட தலையெழுத்து மாறும். ஸோ ஆன்மீக ரீதியாக இந்த நாளில் எதை செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்ல போகிறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் அமாவாசையில் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத கிரகங்கள் மூலிமா எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஆன்மீக ரீதியான பரிகாரம் செய்கிறத தெரிஞ்சுக்குங்க. சூரியன் மிதுன ராசியில் பிரவேசிக்கக்கூடிய மாதம் ஆனி மாதம். ஸோ அதனால் இது மிதுன மாதம் என்றும் அழைக்கப்படும். அந்த வகையில் இந்த டைம் புதன்கிழமை ஆனி மாத அமாவாசை பிறக்க போகுது. ஸோ இந்த தினத்தில் நாம் தானம் செய்தால் நம்ம குடும்பம் ஏழு ஏழு தலைமுறைக்கும் செல்வ செழிப்போடு வாழும். இது ஒரு நம்பிக்கையாகவே சொல்லப்படுது.
ஆக்சுவலி இந்த டைம் திருவாதிரை நட்சத்திரத்தில் அமாவாசை வருது. இந்த ஆணி அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களுக்கு நாம் தர்ப்பணம் கொடுத்தா 12 ஆண்டுகள் தர்ப்பணம் கொடுத்த பலன் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய முன்னோர்களுக்கு மனநிறைவு தரும். 12 வருடங்கள் பிது தர்ப்பணம் கொடுத்த திருப்தியை முன்னோர்களுக்கே ஏற்படும். இதன் காரணமாக உங்களோட ராசிக்கு பித்ரு சாபம், பித்ரு தோஷம் உள்ளிட்ட அனைத்து விதமான தோஷங்கள் நீங்கும். இதுவும் நம்பிக்கையாக சொல்லப்படுது. அதனால் இந்த நாளில் புனித நீராடுவது, மந்திர தபம் செய்வது, தானம் செய்வது உள்ளிட்ட அனைத்துமே நீங்கள் செய்தீங்கன்னா பல மடங்கு அதிக பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் தாராளமாக இந்த நாளில் மிஸ் பண்ணக்கூடாது. இந்த டைம் ஆனி மாத அமாவாசை ஜூன் 25ஆம் தேதி புதன்கிழமை காலையில் 4:56 மணிக்கு துவங்கி மறுநாள் ஜூன் 26ஆம் தேதி காலை 5 மணி வரை அமாவாசை திதி இருக்குது. ஜூன் 25 நாள் முழுவதும் அமாவாசை திதி இருக்கிறதுனால இதுவே சர்வ அமாவாசையாக கருதப்படுது. அதுவும் சிவபெருமானுக்குரிய திருவாதிரை நட்சத்திரத்தோடு இணைந்து அமாவாசை வர்றதுனால இந்த நாளில் நீங்கள் கண்டிப்பாக செய்யக்கூடிய வழிபாடு மற்றும் தானங்கள் 2 மடங்கு பலன் தரக்கூடியதாக அமைய போகுது. ஸோ இந்த ஸ்பெஷல் ஆனி மாத அமாவாசை தினத்தில் நீங்கள் காலையில் எந்திரிச்சு குளித்திருங்க. அப்புறம் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஆத்தங்கரை அல்லது குளக்கரைக்கு வேதிர்கள் கொண்டு மறைந்த உங்கள் முன்னோர்கள் உறவினர்களுக்கு திதி தர்ப்பணம் தந்துருங்க. அப்புறம் வீட்டுடைய பூஜை அறையை சுத்தம் செய்து தீபம் ஏற்றிருங்க. பின்பு உங்கள் வீட்டில் இருந்து மறைந்த முன்னோர்களுடைய படம் இருக்குள்ள அதுக்கு பூக்கள் வைத்து தூபங்கள் கொளுத்தி அவங்கள வணங்குங்க. இந்த முறையில் வணங்குங்க. இந்த முறையில் வணங்க முடியல, சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அமாவாசை திதி தர்ப்பணம் போன்றவற்றை தர முடியாதவங்க இந்த தினம் உங்கள் வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு இல்லைன்னா வெள்ளை எள் கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவாக வைங்க. இதன் மூலிமா முன்னோர்களுக்கு திதி அளித்த பலன் உங்களுக்கு உண்டாகும். அப்புறம் இந்த ஆணி அமாவாசையில் இந்த மாதிரி செய்வதோடு மட்டும் இல்லாமல் திருஷ்டி கழிக்கிறது ரொம்ப சிறப்பு. ஆணி அமாவாசை தினத்தில் திருஷ்டி பூசணிக்காய் இல்லைன்னா எலுமிச்சை பழம் வாங்கி அதன் மீது கற்பூரத்தை கொளுத்தி உங்களுக்கும் உங்கள் தொழில் வியாபார இடங்களில் திருஷ்டி கழித்து அந்த பூசணிக்காயை உடைக்கணும். இல்லைன்னா எலுமிச்சை பழத்தில் சுற்றுனீங்கன்னா அதை நசுக்கணும். இந்த மாதிரி பண்ணி திருஷ்டியை இந்த நாளில் கழிக்கணும். இது நீங்கள் செய்தீங்கன்னா ரொம்ப நல்லது. இது எல்லாத்துக்கும் மேலே ஆணி அமாவாசையில் தானம் கொடுக்கறது நல்லது. ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் கிரக கோளாறு, பித்ரு சாபம் ஆகியவை நீங்கள் சில குறிப்பிட்ட பொருளை தானம் வழங்குவது மிகவும் முக்கியமானது. அசட அமாவாசை என்கின்ற இந்த ஆணி மாத அமாவாசையில் ஏழைகளுக்கு தான் மெயினாக உணவு மற்றும் பணத்தை தானமாக வழங்கணும். அதுதான் சிறப்பானது. இந்த நாளில் கோதுமை மற்றும் அரிசி தானமாக வழங்குங்க. ஏன்னா சூரியன் மற்றும் சந்திரனுடைய ஆசிகளை பெற முடியும். ஜாதகத்தில் இந்த இரண்டு கிரகங்களுடைய பலத்தை அதிகரிக்க செய்வதற்கு கண்டிப்பாக இந்த தானம் செய்யணும் என்பது சொல்லப்படுது. ஆயுள், ஆரோக்கியம், அழகு, உயர் பதவி, உடல் வலிமை, தலைமை பதவி, அதிகாரம், செல்வம், மனநிறைவு ஆகியவற்றை தருவது இந்த இரண்டு கிரகங்கள் தான். அதனால தான் இந்த இரண்டு கிரகங்களுக்குரிய தானத்தை இந்த நாளில் பண்ண சொல்கிறேன்.
பொதுவாகவே ஆனி மாதம் இறை வழிபாடு மேற்கொள்ள ஒரு சிறப்பான மாதமாக இருக்குது. இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை தினத்தில் நான் சொன்ன முறையில் தர்ப்பணம் தந்து உங்கள் முன்னோர்களை வழிபாடு செய்தீங்கன்னா குடும்பத்தில் சுபிட்சங்கள் பெருகும். திருமண காலதாமதமாகக்கூடிய உங்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். வீண் பண விரயங்கள் ஏற்படுவது நீங்கும். வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சி வெற்றி பெறும். ஏகாரிய தடைகள் நீங்கும். ஸோ இந்த மாதிரி பல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். இதுதான் ஆன்மீக ரீதியாக உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள். நீங்கள் இந்த மாதிரி செய்தீங்கன்னா இதெல்லாம் நடக்கும் என்பது உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ உங்களோட ராசிக்கு ஆனி மாத அமாவாசையுடைய பலனை பார்க்கலாம் வாங்க. யோசனை சொல்வதில் வல்லவர்களான தனுசு ராசினியர்களுக்கு ஆனி மாத அமாவாசையில் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது கரெக்டாக இந்த அமாவாசை தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் குரு சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. ஸோ அவருடைய பார்வை உங்கள் ராசியில் பதிவது யோகமாக உங்களுக்கு இருக்க போகுது. இது மட்டும் இல்லாமல் எடுத்த முயற்சிகள் இனி உங்களுக்கு கைகூடும். எதிர்பார்த்த அளவிற்கு பொருளாதார நிலை உங்களுக்கு உயரும். அதே நேரத்தில் பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி செவ்வாயை சனி பார்க்கறதுனால புதிய பிரச்சனைகள்லாம் தலை தூக்கும். குறிப்பாக பிள்ளைகள் வழியில் வழக்குகள் மற்றும் சோதனைகள் வரலாம். எதையுமே ஆராய்ந்து முடிவெடுக்கிறது நல்லது. இடர்பாடுகள் அப்போதான் உங்களுக்கு அகலும். நல்ல பலன்கள் இல்லம் தேடி வரும். ஸோ அதுக்காக நீங்கள் இந்த அமாவாசைக்கு பிறகு வியாழக்கிழமை தோறும் விரதம் இருந்து குரு கவசம் பாடி குரு பகவானை வழிபாடு செய்தீங்கன்னா ரொம்ப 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 நல்லது. அப்புறம் இந்த ஆனி அமாவாசையில் கடக ராசிக்கு புதன் வர இருக்கிறாரு. ஸோ உங்கள் ராசிக்கு 7, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் கேந்திராதிபதி தோஷம் பெற்ற கிரகமான புதன் அஷ்டமத்தில் சஞ்சரிப்பது உங்களுக்கு யோகம் என்று சொல்லலாம். கெட்டவன் கெட்டிலும் கெட்டிடும் ராஜயோகம் என்பதற்கேற்ப எதிர்பாராத விதத்தில் நல்ல பலன்கள் உங்களுக்கு நடைபெறும். இடையூறு சக்திகள் உங்களுக்கு அகலும். அப்புறம் கடை திறப்பு விழா, கட்டிட திறப்பு விழா போன்றவற்றில் கவனம் செலுத்துங்க. படித்து முடித்து வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வேலைக்காக செய்த முயற்சிகள் அனைத்தும் கைகூடும். மறைந்த புதனால் நிறைந்த தன லாபம் கிடைக்கும். தொழிலில் பழைய கூட்டாளிகளை விலக்கிவிட்டு புதிய கூட்டாளிகளை சேர்த்து கொள்ள முன் வரணும். அப்புறம் பெற்றோர்களுடைய உடல்நலத்தில் கவனம் தேவை. ஸோ கடக ராசியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன் இந்த அமாவாசையில் வர்றதுனால இந்த மாதிரி உங்களுக்கு பலன் கிடைக்கும். இதற்கேற்ப நடந்துக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் இந்த ஆனி அமாவாசையில் ரிஷப ராசிக்கு சுக்கிரனும் வராரு. இது உங்கள் ராசிக்கு 6, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். ஆனால் உங்கள் ராசிநாதன் குருவிற்கு பகை கிரகமாக விளங்க போறாரு இந்த அமாவாசையில். அவர் பகை வீட்டில் சஞ்சரிப்பது அவ்வளவா நல்லதல்ல. எதிரிகளுடைய பலம் இந்த டைம் கூடும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறாமல் போகலாம். உதிரி வருமானங்கள் குறைய வாய்ப்பு இருக்குது. உள்ளத்தில் நினைத்ததை உடனடியாக செய்ய இயலாமல் கூட போகலாம். வழக்குகள்லாம் புதிதாக வந்து சேரும். ஒரு சிலருக்கு வருமான பற்றாக்குறையின் காரணமாக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை கூட உருவாகும். அதனால் இந்த அமாவாசையிலிருந்து கொஞ்சம் எதை செய்கிறதா இருந்தாலும் யோசித்து செய்ய வேண்டியது அவசியம் இந்த கிரகங்களால்.
ஸோ பேசிக்காக இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, பொறுப்புகளில் மாற்றம் வந்து ஏற்படும். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சக பணியாளர்களால் பிரச்சனைகள் ஏற்படும். கலைஞர்களுக்கு பாராட்டு கிடைக்கும். மாணவ மாணவியர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். பெண்களுக்கு நல்ல சந்தர்ப்பம் நாடி வரும். வருமான பற்றாக்குறை அகலும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஏற்றங்களும் இருக்கும், கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் உங்களோட ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இதை நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.